இந்த கடத்தொழில் அமைச்சர் எங்களுக்கான முடிவை விரைவாக எடுத்து தருவோம் கருத்தும் இல்லை. ஆனால்
இந்திய மீனவர்களின் சட்டவிரோத அத்துமீறலை கட்டுப்படுத்த கோரி இன்று யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இன்று காலை யாழ் மாவட்டத்திலுள்ள மீனவர்கள் ஒன்றிணைந்து முன்னெடுத்த குறித்த போராட்டமானது பண்ணை பகுதியிலுள்ள கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அலுவலகத்தின் முன்னால் இருந்து பேரணியாக ஆரம்பமாகி யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் வரை சென்றடைந்தது.
அண்ணா யாருங்க இந்த போன் ஓட்டுறது? எடுங்க நாங்க.
இப்படி நாளாந்த மங்கள தொழிலாளர் ஐயா அழிஞ்சு அழிஞ்சு போறோம் ஐயா. இன்றைக்கு கேட்டா ஒவ்வொரு குடும்பத்திட்ட
ஐயா ரோலரை கடல் படம் பார்த்து கொண்டு நிக்குது. பாருங்க, நாங்களும் கதைக்கணும். வசதி எல்லாம் இருக்குது. நேவி பார்த்து கொண்டு நிக்க ரோலர் 150 மீட்டர் வருது. இந்தியால 150 மீட்டருக்கு. ஓ, போன வருஷம் ஐயா, போன வருஷம் முதல் வருஷம் எங்களை ரோலர் இடிச்சு ரெண்டு பேர் செத்தது. இடிச்சு போட்டு போட்டான். நட்ட வீடும் இல்ல. நாங்க கவுண்டர் ஐயாட்ட நட்ட வீடு கொடுத்தாங்க. முதல் கவுண்டர் ஐயாட்ட நட்ட வீடும் வர இல்ல, இடிச்சுட்டு போட்டான். அங்க இந்தியா அரசியல்வாதிகள் சொல்லுகிறார், இங்க வார பார்த்து கொண்டிருக்கு. இந்த மக்கள் அவர் சொன்ன மாதிரி விழுந்த மாட்டுல வந்து திருப்பி திருப்பி நீங்கள் பனையான விழுந்தவனாரி மிதிச்சு கொண்டிருக்கிறது. இது உடனடியா ஐயா
ஆனா அந்த இழுவ படகுகளை வந்து முதலாளித்துவம் சொல்லி இந்தியாவில வச்சு எங்களை அவர்கள் வந்து ஏவி விடுகிறார்கள். எங்களை கடற்பரப்புகளை போய் மீனை பிடிக்கணும் வான்னு சொல்லி நாங்கள் வந்து அத்துமீறும் தொழிலை செய்கிறே இல்லை. நாங்கள் வந்து வழிவேலை தொழில்களையும் தூண்டல் தொழில்களையும் மட்டும்தான் செய்கிறோம். அதனால பாதிக்கப்படுறது நாங்கள் தான். ஏன் எங்க அந்த நாட்டு சட்டத்துக்கு மதிப்பு கொடுத்து வழிவேலை தொழில்களை செய்கிறதால நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் முற்று முழுதாக இந்த வாழ்வாதாரத்தை நம்பிதான் இருக்கிறோம். அதனால முதலாளித்துவம், இந்தியாவில் இருக்கிற முதலாளித்துவ இழுவ படகுகள் கூலிக்காக இழுவ மீனவர்களை அனுப்பி இந்த தொழில்களை வந்து நீங்கள் அக்கறை செலுத்தணும். அமைச்சர் மட்டத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போய், ஜனாதிபதி மட்டத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போய் இந்த எல்லை.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, இலங்கை சோசலிச குடியரசு இலங்கை. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்த கோரல். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்த கோரி வடபகுதி மீனவர்களால் இன்று நடாத்தப்படும் இவ்வார்ப்பாட்டத்தின் போது இலங்கை இந்திய அரசுகளிடம் கோரும் விண்ணப்பம். இலங்கை தீவில் அயல் நாடாகிய இந்தியா புவியியல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நெருங்கிய தொடர்புகளை கொண்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர்காலத்தில் இந்தியா வழங்கும் உதவிகளை மறக்க முடியாது. ஆனாலும் இலங்கை ஒரு இறையாண்மை உள்ள நாடு. உலக நாடுகள் யாவும் தமக்கு உரிய நிலப்பரப்பு போல நிர்ணயிக்கப்பட்ட கடல் எல்லையையும் கொண்டுள்ளன. அதுபோலவே இலங்கையும் தனக்குரிய பிரத்யேக கடல் எல்லையை கொண்டுள்ளது. இது பொருளாதார முக்கியம் வாய்ந்த வலயமாகும். இப்பிரதேசமானது வடபகுதியில் சற்று ஒடுங்கியதாகவும் தெற்கில் அகன்றும் காணப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதார முதுகெலும்பாக திகழும் மீன்பிடித்துறையை இந்த கடலையே நம்பியுள்ளது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரை கடந்த கால 30 வருட யுத்தத்தினாலும் கடந்த காலங்களில் நாட்டில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தினாலும் குறிப்பாக சுனாமி, நிசா புயல், டிட்வா புயல் போன்றவற்றினாலும் பாதிக்கப்படுவதும் இந்த மீனவர்களே. அதிலும் தற்பொழுது நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலால் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள மீனவர்களே பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
இம்மீனவர்கள் தாம் செய்வதறியாது தவித்துக் கொண்டிருக்கும் இந்த காலத்தில் இந்திய மீனவர்களால் எமது மீனவர்களின் மீன்பிடி உபகரணங்களும் வளங்களும் அழிக்கப்படுவதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. வெந்த புண்ணில் வேல் பாய்வது போல் மீண்டும் மீண்டும் அழிவு என்றால் என்ன செய்வது என்று அறியாமல் மக்கள் தமது பொறுமையை இழந்து வீதிக்கு இறங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இப்போராட்டத்தை நாம் விரும்பி ஏற்கவில்லை. இது காலத்துக்கு காலம் இந்திய மீனவர்களால் எமது வளங்கள் அழிக்கப்படுவதால் எம்மிது திணிக்கப்பட்டது. அதனால் மேலும் மேலும் இப்பேரழிவு வருவதால் எமது மாணவர்களின் கல்வி பொருளாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. ஆகவே எமது கடலில் நாம் சுதந்திரமாக தொழில் செய்வதற்கு, எமது எதிர்காலத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் எங்கள் நாட்டின் அரசும் பாதுகாப்பு படையும் தான் காப்பாற்ற வேண்டும். இறுதியாக இந்திய அரசுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அன்பான வேண்டுகோள். எமது நாட்டில் ஏற்பட்டிருக்கும் பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு தங்களால் வழங்கப்படும் உதவிகளுக்கு நன்றி கூறுகின்றோம். அதே வேளை உதவி செய்து உயிரை பறிக்காதீர்கள். மனிதாபிமானத்தோடு எம்மை வாழ விடுங்கள். உங்கள் நாட்டின் மீனவர்களை நீங்களே தடுத்து நிறுத்துங்கள். மத்திய மாநில அரசுகளே, உங்கள் கடற்படைகளை கொண்டு தங்களால் மீனவர்களை எல்லை தாண்டுவதை தடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இலங்கை இந்திய தமிழர்கள் தொப்புக்கொடி உறவு என்ற சொல்லுக்கு அர்த்தம் கொடுங்கள். எமக்குள் இருக்கும் உறவுக்குள் விரிசல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது சால சிறந்தது என நினைக்கின்றோம் என்று அன்போடு கேட்டு நிற்கின்றோம். நன்றி. பிரதிகள் இந்திய மத்திய மாநில அரசுகள், கடற்றொழில் நீரியல் வளங்கள் அமைச்சு, அரசாங்க அதிபர் மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணம், வடமாகாண ஆளுநர், உதவி பணிப்பாளர், கடற்றொழில் நீரியல் வளங்கள் திணைக்களம். நன்றி.
எல்லை மீறிய இந்திய படகனுடைய இந்த தன்மை தொடர்பாக நீங்கள் கொண்டிருக்கின்ற இந்த கருத்து அல்லது உண்மை உங்களுடைய நிலைமை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 25,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த கடற்றொழிலோடு சேர்ந்து வாழுகின்ற ஒரு மாவட்டமாக எங்களுடைய மாவட்டம் காணப்படுகின்றது. எங்களுடைய மாவட்டம் கடந்து மாகாண ரீதியாக இத்தகைய இந்திய இழுவைப்படகளுடைய தாக்கம் நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையிலே கூட வடமாகாணத்திற்குரிய கடற்படை தளபதியோடு நான் கலந்துரையாடிய போது கூட இந்த விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை நாங்கள் தெரிவித்திருந்தேன். ஏனென்றால் எங்களுடைய மாவட்டத்தினுடைய இந்த இழுவைப்படகினுடைய தாக்கத்தினாலே முழு மீன் வளமும் அழியக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. நீங்கள் இந்த மகஜரை அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு தந்திருக்கின்றீர்கள். ஆகவே அந்த வகையிலே எங்களுடைய நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இன்று உடனடியாகவே இந்த விவரத்தை அவர்களுக்கு அனுப்புவதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம்.
நிச்சயமாக இந்த விடயங்கள் தொடர்பிலே கௌரவ கடத்தொழில் அமைச்சர் அவர்களுக்கும் இந்த விடயத்தை தெரியப்படுத்த இருக்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே நிச்சயமாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பிலே உரிய அமைச்சுக்களோடு அல்லது அரசோடு, இந்திய அரசோடு தொடர்பு கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் எடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய இந்த மாவட்டம் பிரதானமாக கடற்றொழிலோடு சேர்ந்த மாவட்டம். அண்மையிலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தாலே கூட நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். ஆகவே நிச்சயமாக உங்களுக்குரிய தீர்வை பெற்றுத் தருவதற்கு மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் என்ற ரீதியிலே என்னுடைய முயற்சிகள் எடுத்து இந்த விடயத்தை மேல்மட்டத்திற்கு தெரிவித்து அது தொடர்பாக உங்களுக்கு சாதகமான தொடர் நடவடிக்கைகளுக்கு என்றும் உங்களோடு நிற்போம் என்று கூறி, உங்களுடைய இந்த உணர்வு ரீதியான இந்த ஆர்ப்பாட்டம் அல்லது உணர்வு ரீதியான எழுச்சி என்பது உண்மையிலே உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய தொழில், உங்களுடைய பொருளாதாரம் அனைத்தையும் பாதிக்கின்ற ஒரு விடயம் தொடர்பாக நீங்கள் இவ்வாறு அக்கறை எடுத்திருப்பது உண்மையிலே எங்களுக்கும் வேதனை அளிக்கின்றது. ஆகவே உங்களுடைய இந்த அர்த்தபுஷ்டியான இத்தகைய ஒரு நிகழ்வு உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுவதற்கு எங்களாலான முயற்சிகளை இந்த சந்தர்ப்பத்தில் எடுப்போம் என்று கூறிக்கொள்கின்றோம். நன்றி.
வடமராட்சி கிழக்கு, இந்த வடமராட்சி எங்கள் பிரதேசத்தின் முல்லைத்தீவு முதல் கொண்டு காங்கேசன்துறை வரைக்குமான கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சனை இது காலகாலமாக நாங்கள் கச்சேரியில் கொண்டு வந்து மகஜர் கொடுக்கிறதும், இது இந்த மகஜர் காலாவதியாகி போகிறதும் இது எங்களுக்கு வழக்கப்பட்டதாக போயிட்டுது. ஆனால் இந்த முறையாவது இந்த அரசாங்கம், இந்த ஜனாதிபதி, இந்த கடத்தொழில் அமைச்சர் எங்களுக்கான முடிவை விரைவாக எடுத்து தருவோம். இன்றைக்கு விவசாயம் முற்றுமுழுதாக புயலாலே அழிக்கப்பட்டு விட்டது. எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வாழ்வாதாரம் கடத்தொழில் மட்டும்தான். இந்த கடலால தான் எங்களை நாட்டை கட்டி எழுப்ப போகணும் நாங்கள். அப்ப இன்னொரு நாடு வந்து எங்களை வளங்களை அள்ளி விட்டால் நாங்கள் ஆரட்டி ஐயா போய் சொல்ற இந்த வளங்களை நாங்கள் காப்பாற்ற. நீங்கள் போடுற பருப்பு அரிசி சீனியாலே எங்களோட நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. எத்தனை நாடு சேர்ந்தாலும் எங்களோட நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. அவனவன் வீட்டுக்கு அவனவன் தான் சொந்தக்காரன். அது மாதிரி எங்கள கடலுக்கு எங்கள மீனவர் தான் சொந்தக்காரன். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்கள கடல் எங்கள சொத்து, இது எல்லாருக்கும் அறிய வேணும். மற்றது இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றமே அவைக்கு 12 கிலோமீட்டர் எல்லை தாண்டி தான் தொழில் செய்யணும் அந்த நாட்டுக்கு போட்டால் ஏன்னா எங்கட நாட்டுக்கு அந்த சட்டம் செல்லாதோ? எங்களுக்கு கரையில இருந்து 12 கடல் மைலுக்கு அங்கால நீங்கள் தொழிலை செய்யுங்க. ஏன் நீங்கள் எங்கள் எல்லைக்குள்ள வாரீங்க? சாதாரண விஷயம் அதுதான். இப்ப ஒரு எல்லைக்குள்ள 12 கிலோமீட்டருக்கு அங்கால தான் தொழில் செய்ய வேணும், இழுவமடி போட வேணும், நிலத்தை இறக்கிறதுண்டா அது அந்த எல்லையிலே இருந்து. அப்ப இந்தியாவில போயக்குள்ள உங்களுக்கும் தெரியும். இன்றைக்கு இங்க இதுல இந்த போர்ட்லயே இருக்குது, முல்லைத்தீவில இருந்து போட்டிருக்குது, கடல்ல ஃபுல்லா வெளிச்சம், ரோலர் வெளிச்சம், கட்டக்காடு போட்டிருக்குது ஃபுல்லா வெளிச்சம், இந்த வடமராட்சி கிழக்கு எல்லா இடமும் எல்லாம் பருத்துறை எல்லாம் கரையில நின்று கொண்டு கடல் அடிக்கத்தக்கதா வீடியோ போடுகிறோம் எல்லா இடமும். அப்ப இந்த தீப பகுதி எல்லாமே இன்றைக்கு எங்கட கடல் வளம் ஒன்றுதான் எங்கள மக்களை காப்பாத்துறதுக்காக இருக்கிற ஒரே ஒரு சொத்து. இந்த சொத்துல கை வைக்க கூடாது. இனி கை வைச்சால் இனிமேல் நாங்கள் நடவடிக்கைக்கு இறங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள தள்ளப்படுவோம். ஏனடா போரும் கடல் யுத்தமும் எங்களை தாங்களா தான் ரோட்டுக்கு கொண்டு வருது, எல்லாமே எங்களை தான் கொண்டு வருது ரோட்டுக்கு. ஆனால் நாங்கள் கடலுக்கு இறங்கக்கூடாதுன்றதை எங்களுடைய அமைச்சர்கள், எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி எல்லாருமே சேர்ந்து எங்களை மக்களை காப்பாற்ற வேணும், நாங்களும் எங்களுடைய நாட்டை காப்பாற்ற வேணும்ன்றதுக்காக நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இனியும் திருப்பி திருப்பி மகஜர் கொடுக்கறதும் இந்த ரோட்டில் இறங்கி போராடுறதும் ஒரு இன்றைக்கு அத்தனை தொழிலாளியும் தொழிலை விட்டுட்டு வந்திருக்காங்க. வீட்டில் எப்படி சமையல் இருக்குமென்று யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்க. புயல் வந்தாலும் எங்களுக்கு நிவாரணம் கிடையாது, கடலுக்கு போகாட்டாலும் காத்தடிச்சாலும் நிவாரணம் கிடையாது. இந்த நிலையில தான் இந்த கடத்தொழிலாளி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த கடத்தொழிலாளின்ற பிரச்சனை கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய வேணும், எல்லா நாட்டுக்கும் தெரிய வேணும். எங்களுடைய வளத்தை எவருமே சுரண்டக்கூடாதுன்றதை நான் ஆணித்தரமாக இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன்.
தலைவர் அந்தோணி பரியதாஸ். நாங்கள் இன்றைக்கு வந்து எடுத்துக்கொண்ட போராட்டமானது மிக விரைவில் வெற்றி அளிக்கும் என்று நான் உறுதிபட கூறி நிற்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் கடத்தொழில் அமைச்சரோடையும் கதைத்திருக்கின்றோம், ஜனாதிபதியோடையும் கதைத்திருக்கின்றோம், எங்களோட மாவட்ட செயல அரசு அதிகாரியோடையும் கதைத்திருக்கின்றோம். கதைத்துத்தான் இந்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். அவர்கள் எங்களுக்கு உறுதிமொழி கூறியதற்கு இணங்க இந்த போராட்டம் வெற்றி பெறும் என்பதை மிக மிக ஆணித்தரமாக கூறி நிற்கின்றேன். இனிமேல் இப்படியான ஒரு போராட்டத்தை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று நாங்கள் அவரிடம் கடைசியாக இந்த வார்த்தையை சொல்லி இருக்கின்றோம். இப்பொழுது வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு கடந்த 20ஆம் தேதியில இருந்து எமது மக்கள் தொழிலுக்கு செல்லவில்லை. காரணம், புயலால் பாதிக்கப்பட்டிருந்தோம். அதே வேளையில் தொழிலுக்கு போனவர்கள் இந்திய நாள இழுவ மடிப்படகால தங்களுடைய தொழில்களை இழந்து இங்கு நெருக்கடியாக நிற்கிறார்கள். ஒரு வழியும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம் என்றால் நாங்கள் வேடிக்கை காட்டவில்லை, வேடிக்கையே இங்கே இல்லை. நிதானமாக யோசியுங்கள். நாங்கள் இனிமேல் இப்படி ஒரு போராட்டத்துக்கு நாங்கள் தள்ளப்பட மாட்டோம். எமது போராட்டத்தை நீங்கள் செவிமடுத்து எங்களுடைய அழைப்பை ஏற்று நீங்கள் இங்கு வந்து எமது போராட்டத்தோடு இணைந்து கொண்டதற்கு எமது தலைமையில் இருந்து நன்றியையும் மகிழ்ச்சி.